போயிட்டாங்க போயிட்டாங்க. கமிஷனர் மட்டும் வர சொல்லுங்கப்பா. அவர் வந்து அவர் வந்து அவர் வந்து வார்த்தை சொல்லட்டும். மேற்கொண்டு எங்களுக்கு நீதிமன்ற உத்தரவுப்படி காவல் ஆணையர் எங்களை அழைச்சிட்டு போய் மலைக்கு தீப ஏத்த சொல்லணும், தீப ஏத்த வைக்கணும். இது மாண்புமிகு நீதியரசர் உத்தரவு. காவல் ஆணையர் இதுவரைக்கும் இங்க வரல. அவர் வருகைக்காக நாங்க காத்திருக்கோம். அவர் வருவார், அழைச்சிட்டு போவார், தீப ஏற்றுவார் நம்புறோம். அது வரைக்கும் நாங்க இங்க இருப்போம். கமிஷனர் வரணும், அவர் பதில் காத்திருக்கோம். இங்க அழைச்சிட்டு போறதுக்காக இது வரைக்கும் வரல. பத்து பேருக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க நீதியரசர். கமிஷனர் அழைச்சிட்டு போகணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு செய்தி உங்களுக்கு சொல்றேன், நெய் தீபம் எல்லாம் கொண்டு போன கோயில் அதிகாரிகளை அங்க மறைச்சு வச்சிருக்காங்க. அவங்களையும் அனுமதிக்கலைங்கிற விஷயத்தை நான் பதிவு செய்யறேன். ஆணையர் வரணும், அவர் எங்களை அழைச்சிட்டு போவாருன்னு நாங்க நம்பிக்கையில நிக்கிறோம். அவர் வரணும்.
ஐயா பத்திரிகை நண்பர்களே, மலைக்கு போற பாதையை அடைச்சு வச்சிருக்காங்க. அவங்க நீங்க ரெக்கார்ட் பேட்டி கொடுக்கல. மிஸ்டர் சச்சின், மிஸ்டர் சச்சின், மிஸ்டர் கணேசன், ஐயா கோட்டைக்காமி ஐயா, இவங்க மூணு பேரும் பேரு காட்ட மறுக்கிறாங்க. நீங்க நான் பேச ஒரு நீங்க கொஞ்சம் நவருங்க, நவர மாட்டேங்கிறீங்க. அவ்வளவு சட்டத்தை பாதுகாக்கிறீங்களா? கோர்ட்டாருக்கு மீறி நீங்க மறிக்கிறீங்க. கோர்ட்டாருக்கு மீறி உங்க மூணு சாமி.
பழைய இதுல எப்பயும் இருந்ததா? இப்ப இன்னொரு மலையில என்ன ஏத்தலாம்? என்ன ஏத்தலாம்? ஆமா ஆமா ஆமா.
ஆமா.
ஆமாப்பா,
சத்யா வாங்கிட்டியா? பிரேம் இல்ல பிரேம் உங்க ரிப்போர்ட்டர் பேர் ஜான் ஜான். உங்களை பாக்குறதா முருகனை பாக்குறது என்னடா இருக்கு?
நீங்க முருகன் நினைச்சேன் நானு. இந்த வேல் மாதிரி இருந்துச்சு.
வேலு.
இவ்வளவு இங்கிட்டு வந்துட்டாரா? உங்க தம்பி என்ன சொல்றான்? ஐயப்பன் என்ன வரும்? புளிய போறீங்க. டைம்ஸ் now, India TV எல்லாம் வந்துருக்கு. ஆ?
நேத்து அந்த மாதிரி டிவில காம நேத்து அந்த மாதிரி பூரா பறக்க விட்டு நேத்து அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. பார்த்து ஏதோ பெரிய கலவரம் போட்டு
மாண்புமிகு நீதிமன்ற உத்தரவுப்படி பத்து பேர் உள்ளிட்டவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து மதுரை காவல் ஆணையர் மலைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும், தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்லி உத்தரவு. மாநகர காவல் ஆணையர் அவர்கள் வரவில்லை.
கேட்பாங்களே இல்ல என்கவுண்டர் கூட பண்ணக்கூடாது.
நாங்க வந்து ஒரு மணி நேரம் மேல ஆச்சு. அவர் வருகைக்காக காத்திருக்கிறோம். அவர் வந்து எங்களை அழைச்சிட்டு போவார். அது வரைக்கும் நாங்கள் காத்திருக்கோம். வரட்டும் சார், நம்பிக்கை தான், வருவார். கமிஷனர் வருவார். நான் அதை பத்தி இப்போதைக்கு கமிஷனர் வரணும், கோர்ட் ஆர்டர் கைதுன்னா அடுத்த சப்ஜெக்ட் அது வழக்கு.
நேற்று கோர்ட்டாக மதிக்கிறோம், இன்னைக்கும் பேச வேண்டிய அதி பேச வேண்டிய அதிகாரம் இல்லையே. மாநகர ஆணையர் தான் வரணும். அழைச்சிட்டு பேசுறது அழைச்சிட்டு போறதுக்கு வரணும். அவர் இது வரைக்கும் வரணும். அவர் வந்து நாங்க மேல அப்பீலுக்கு போவோம்னு சொல்லிட்டாங்க. இது வரைக்கும் தடை நீதிமன்ற உத்தரவை நாங்க ஏற்க மறுக்கிறோம்னு சொல்லி எடுத்து கொடுக்கல. அதனால நாங்க அந்த கோர்ட் உத்தரவை உத்தரவுக்காக நாங்க காத்திருக்கிறோம். அந்த உபயோகப்படுவாங்க, அதுக்கு
அந்த மீடியா டிவியில பாரு, லைவ்ல நான் தெரியும் எனக்கு.
प्रसाद बात कर रहा हूँ चेन्नई से। मेरे साथ बहुत बड़ा फीड बड़ा है, मेरा इशू चल रहा है हम लोग उधर है। अभी फाइल भेजने के लिए टाइम है, फिर नहीं नहीं मैं नियरली फिफ्टीन मिनट्स को क्या बोलूँ, मैं इसे बहुत देर से वेट कर रहा हूँ। விஜய் விஜய் ஃபீடு இருக்கு, அது ஏதாவது மொபைல் மட்டும் எடுத்துக்கலாம். எனக்கு ஃபீடு பதினஞ்சு நிமிஷம் இருக்கு. எவ்வளவு நேரம் இருந்தாலும்
நான் உன்னோட என்னென்ன பேசுறேன்.
அண்ணா இங்க அண்ணா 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 கொஞ்சம் வழி விடுங்க அண்ணா. அண்ணா திருமாறண்ணா இங்க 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 இங்க.
நயினார்னே இங்கிட்டு இங்கிட்டு.
அண்ணா அண்ணா, மெதுவா அண்ணா அண்ணா. கார்த்தி, ஏ கார்த்தி, அண்ணா ஒயர் ஒயர். அண்ணா அண்ணா மொபைல் கொஞ்சம் நவுட்டுண்ணா அண்ணா.
அவசரம் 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 இல்ல, அவசரம் இல்ல, ப்ளீஸ் கொஞ்சம் ரிலாக்ஸா விடுங்க. கொஞ்சம் கீழே வைங்க.
நாங்கள் போயிட்டு திருப்பி இன்னைக்கு அப்பீல் இன்னைக்கு வந்துருச்சு. முதல் கேஸாக விசாரிச்சாங்க, அந்த அப்பீல் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு, கவர்மெண்ட்டோட அப்பீல் ரிஜெக்டட். ஆனால் இப்போ வரைக்கும் வந்து அவங்க கோர்ட்டோட ஆர்டர் ஒபே பண்ணல. இன்றைக்கி சாயந்தரம் நாலு மணிக்கு திருப்பி ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. நேற்று சிஎஸ்எஃப் வந்து நாங்கள் எங்களோட கூட வந்தாங்க. இன்றைக்கி தமிழ்நாடு போலீஸ் மதுரை கமிஷனுடைய உதவியோட ஹெல்ப்போட நாங்கள் வந்து மலை ஏறுறதுக்கு பத்து பேர் விளக்கேற்றுறதுக்கு வந்து தீபம் ஏற்றுறதுக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கும் போலீஸ் பர்பஸ்ஃபுல்லாக அதை செய்யக்கூடாதுன்னு ஒரு அஜெண்டாவோட தான் நான் நேற்று சொன்ன அதே வார்த்தை தான் சொல்கிறேன். தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு அஜெண்டாவோட ஹிந்து மக்களுடைய பாரம்பரியமான ஒரு உரிமையை, மரபுரிமையை, ஒரு வழிபாட்டு உரிமையை தடுக்கும் நோக்கத்தில் இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் செய்கிறாங்க. கோர்ட்டோட உத்தரவை கொஞ்சம் கூட அவங்க, ஏன்னா இப்போ இது வந்து ஒரு என்ன என்ன ஒரு பயமாக இருக்குன்னு சொன்னால், கோர்ட்டோட உத்தரவை ஒவ்வொரு தனி மனிதனும் வந்து மதிக்கணும். கோர்ட்டோட உத்தரவு அவ்வளோ ஒரு உயர்வான உத்தரவு. தமிழ்நாடு தமிழ்நாடுடைய ஹையஸ்ட் கோர்ட்டு வந்து ஹைகோர்ட்டு தான், அதுக்கு மேலே இனிமேல் டெல்லி தான். அப்போ அந்த ஹைகோர்ட்டுடைய ஆர்டரையே சாதாரணமாக மதிக்க வேண்டிய ஒரு சரியான நபரே மதிக்கலைன்னு சொன்னால், சரியா சாதாரண நபரே மதிக்க வேண்டியவன். ஆனால் இப்போ ஹைகோர்ட்டுடைய ஆர்டரை தமிழ்நாடு போலீஸ், குறிப்பாக மதுரை போலீஸ் கமிஷனர் காற்றுல பறக்க விடுறார். கா அவருடைய பிரசன்ஸில் தான் அந்த ஆர்டர் போட்டாங்க, அவங்க போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும்னு. நேற்று டீசெண்டாக நாங்கள் சிஎஸ்எஃப் வந்து கூட்டிகிட்டு நாங்கள் போயிட்டோம். நாங்கள் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு. சுற்றி பாருங்கள், ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்குன்னு சொல்கிறாரு டிசி, இன்னைக்கு வரைக்கும் இருக்குது, நாங்கள் அதுக்கு மேலே அப்பீல் போய்க்கோன்றாரு டிசி இனிகோ திவ்யன் சார். சுற்றி பாருங்கள், எல்லா கடைகள் இருக்குது. மக்கள் வந்து இன்னைக்கு ப ப அது என்ன இன்னைக்கு ப பௌர்ணமினால கிரிவலம் போயிட்டு இருக்கிறாங்க, எந்த பிரச்சனையுமே கிடையாது. போலீஸ் பர்பஸ்ஃபுல்லாக பஸ்ஸை நிப்பாட்டி மறித்து ஒரு ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலை உருவாக்கி நாளைக்கு இதை வந்து நாளைக்கு நான் இது எல்லண்டோ பிரச்சனையாக இருக்குன்னு நாளைக்கு இது வந்து கொண்டு போய் காமிக்கிறதுக்காக தான் இந்த வேலையை செய்கிறாங்க. போலீஸ் திட்டமிட்டே செய்கிறாங்க.
சார், உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை சார்?
நாங்கள் வேறு என்ன செய்ய முடியும்? நாங்கள் நீதிமன்றத்தை நம்பி இருக்கிறோம். இப்போ நாங்கள் போலீஸ் கமிஷனர் தான் வந்து கோர்ட்டில் சொன்னார், போலீஸ் கமிஷனர் இங்கே வரட்டும்னு சொன்னோம். இப்போ வரைக்கும் போலீஸ் கமிஷனர் வரல. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. நீதிமன்றமே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து சொன்னதுக்கப்புறம் தான் போலீஸ் கமிஷனர் வந்து ஆன்லைனில் விசியில் வந்தார். இங்கே மதுரை சிட்டியில் நம்ம எல்லாருக்கும் இருக்கோம். மதுரை மாநகரத்தில் இருந்துக்கிட்டே மதுரை மாநகர காவல் ஆணையர் இங்கேருந்து ஒரு நூறு மீட்டர் தள்ளி தான் இருக்கிறாரு, வரமாட்டேன்றாரு.
கிட்டத்தட்ட நம்ம சுற்றி உள்ள அந்த போகிற வழியை பூரா வந்து அடைச்சிட்டாங்க. மக்கள் அந்த அந்த பகுதியில் வசிக்கிறாங்க, அவங்களையும் இந்த பக்கம் வந்து வெளியே விடலை. மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து உருவாக்குறாங்க. இது திட்டமிட்டு செய்யப்படுற ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம். இது மற்ற மாநிலங்களும் இதே மாதிரி வந்து பின்பற்றப்பட்டால் நீதித்துறையுடைய அதிகாரமே மாண்பே ரொம்ப கேள்விக்குறியாயிரும்.
சார், கோவில் அறநிலைத்துறை வந்து ஐயர்களெல்லாம் இப்ப மிரட்டுறதா ஒரு தகவல் வந்திருக்குது. தகவல் வந்து இதுக்கு முன்னாடி
அது எங்களுக்கு அதை பற்றி தெரியாது, அது எங்களுக்கு அதை பற்றி தெரியாது. அவ்வளோதான். Thanks.
Okay okay விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
மீண்டும் என்ன சார் பண்ண போறீங்க?
மீண்டும் அவங்க தான் வந்து அப்பீல் போறேன்னு இருக்காங்க. எங்களுக்கு அதில் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு நல்ல நாள், இன்னைக்கு நல்ல நாள், இந்துக்களுடைய புனிதமான நாள். இன்னைக்கு வந்து அம்மா இன்னைக்கு என்ன சர்வாலய தீபம், இன்னைக்கு சர்வா சர்வாலய தீபம் இன்னைக்கு. நேற்று வந்து பரணி தீபம், இன்னைக்கு சர்வாலய தீபம். நாளைக்கும் ஒரு தீபம், நல்ல ஸ்பெஷலான ஒரு தீபம் இருக்குது. ஆனால் இந்துக்களுடைய மாண்பை, இந்துக்களுடைய மரியாதையை கெடுக்கிறது தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு மக்கள் எல்லாம் தான் பதில் சொல்லணும்.
நன்றி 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 நன்றி.
அங்கே தானங்க போக சொன்னேன்.
இல்ல இப்ப ரெண்டு பேர் நிக்கிறீங்கல்ல, ஒண்ணுமே இல்ல தலைவா, ரெண்டு போங்கங்க, அங்க போங்கங்க,
சரி போங்க, நீங்க போங்க, அங்கே போங்க, அங்கே போங்க. இது எதுக்குங்க? அவர்கிட்ட கொடுத்துருங்க.
தூக்கி எறிடாத, போங்கங்க.
இவர் அங்கே போகிறேன், அங்கே போக சொன்னீங்க. நயினார் நாகேந்திரனுக்கு இங்கே போகலாமாண்ணே?
இதை ஏத்தட்டு நான் முதல்ல
இதை நான் ஏற்றிட்டு இருக்கேனே, இதை நான் நான் போயிட்டு வாங்கிட்டு இருக்கேன். இதை திரும்ப அங்கே பாருங்க, இங்கே நிற்கிறார் பாருங்க. அங்கே போங்கங்க. நயினார் நயினார்.
ஏய் இருக்கட்டா விட்றா.
சரி விடுங்க.
யார் அது?
திருச்சி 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 யூனிட்டு.
இல்லடா, என்ன அங்க யாரு?
இவர் பேட்டி கொடுத்தது தானே இவர்.
இதெல்லாம் பேசி
அங்கே ஸ்பெஷல் போடுறான்.
தனி இண்டிவிஜுவலா?
இண்டிவிஜுவல்.
அதுக்கே எப்படி போய் விழுகுறாங்க அதுல? இண்டிவிஜுவல் மாதிரி தெரியலையா? இல்ல இல்ல, தம்பி எல்லாம் வரல, அதனால ஒரு மாதிரி
அங்கேயே இருங்க, அங்கேயே இருங்க. ஏய் கன்ஃபியூஸ் பண்ணாதடா. சிவா அங்க இருக்காரு, இவர் இங்க இருக்கட்டும், விட்டுரு, கன்ஃபியூஸ் பண்ணாத.
இவர் அங்கே வேணாமா ஒன்றும் அங்கே? சரி பேட்டி எப்படி நானே வாங்கி வாங்கி அனுப்பிச்சுட்டு இருக்கேன்.
வேணாம்டா, அவன் எடுத்து போடட்டும்.
நீதிமன்றம் நேற்று ரொம்ப தெளிவான உத்தரவு போட்டிருந்தாங்க. ஆனா தமிழ்நாடு காவல்துறை அதை மதிக்கல.
நாங்க திருப்பியும் அப்பீல் போறோம்னு சொன்னதுனால நாங்க வந்து நாங்க சட்டத்தை மதிச்சு நாங்க போயிட்டோம்.
அண்ணா செல்வகுமார்ண்ணே,
இன்னைக்கு அப்பீல் வந்தது
ம்
என்ன அமைதியாக போயிட்டாங்க.
முதல் கேஸ்ல விசாரிச்சாங்க. அந்த அப்பீல் கவர்மெண்டோட அப்பீல் ரிஜெக்டட்.
நாளைக்கு ஏறுவான். ஜிஆர்டி பண்ணுவாங்க.
எதுக்கு நாளைக்கு வேட்டேன்?
ஆனா இப்போ வரைக்கும் வந்து அவங்க கோர்ட்டோட ஆர்டர் ஒபே பண்ணல. இன்னைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு திருப்பி ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. நேற்று சிஎஸ்எஃப் வந்து நாங்க எங்களோட கூட வந்தாங்க.
தமிழ்நாடு கவர்மெண்ட்டா இல்லை ஜட்ஜாரா?
இன்னைக்கு தமிழ்நாடு போலீஸ் மதுரை கமிஷனருடைய
இந்துனா கொம்பா? ஹலோ,
மோடி பேசிட்டாரு.
உதவியோட ஹெல்ப்போட நாங்க வந்து மலையேறதுக்கு பத்து பேர் விளக்கேற்றுறதுக்கு வந்து தீபம்
மோடியாடா?
டேய் டேய் டேய், வயரை முத ஒழுங்கா
ஏற்றுறதுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
சாரி சார்,
எடுத்துக்கிட்டு அப்புறம் பாடுறா.
இன்னைக்கு போலீஸ் பர்பஸ்ஃபுல்லா அதை செய்யக்கூடாதுன்னு ஒரு
இதுதான் ஜிஆர்எஸ். நாளைக்கு உறுதியாக
இங்க வந்துட போற
அஜெண்டாவோட தான் நான் நேற்று சொன்ன அதே வார்த்தை தான் சொல்றேன்.
கிட்ட போகிறேன். நாளைக்கு
தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு அஜெண்டாவோட இந்து
வந்து வந்துடுவாருன்னு நினைக்கிறேன். அது
படம் போதா?
மக்களுடைய
ஆமாம்,
அப்புறம் ஏன் ஏன் தெரியல, ஏன்டா குடி போறா?
பாரம்பரியமான ஒரு உரிமைய, மரபுரிமைய, வழிபாட்டு உரிமைய தடுக்கும் நோக்கத்துல இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் செய்யறாங்க.
பூரா உடடா.
கோர்ட்டோட உத்தரவை கொஞ்சம் கூட அவங்க இது வந்து ஒரு இது என்ன ஒரு பயமா இருக்குன்னு சொன்னா,
அவ்வளோதான்.
பஸ் ஒரு அஞ்சு பஸ் நிப்பாட்டி இது பண்ணி ஏழு.
கோர்ட்டோட உத்தரவை ஒவ்வொரு போலீஸாரும் வந்து மதிக்கணும்.
என்னங்க நீங்க என்னமோ சொன்னீங்க ஜுடிஷியலா இதானே
கோர்ட்டோட உத்தரவை அவரும் ஒபே பண்ணணும்.
ஆனா அண்ணா நம்ம வண்டி என்ன கொஞ்சம் நிற்கிது, அந்த கேமரா பாக்ஸ் மட்டும் எடுத்துருங்க,
என்னமோ ஜுடி எங்க தலைவா, நாங்க இதை விட முடியாது.
இதோட முடிஞ்சிருச்சா?
இவ்வளவு தூரம் ஜெயிச்சிருக்கோம் தலைவா. செகண்ட் ரவுண்டு ஜெயிச்சிட்டோம்ல,
ஆ சரி, நான் போக சொல்றேன். அண்ணா வண்டி நம்பர்
செகண்ட் ரவுண்டு ஜெயிச்சு தலைவா.
என்ன மறுபடியும் வராங்க?
தனிப்பேட்டி
இதெல்லாம் இண்டிவிஜுவல் போயிட்டு போட்டு கொள்றாங்க வேற போட்டு.
English English channel.
English channel ஒரு நாலு பேர் வந்துட்டான் வேலைக்கு.
இதோட முடியல. அங்கே வர சொல்லவா? சரி சரி, ரொம்ப ரொம்ப அவங்க டேஞ்சரா மாட்டிட்டு வந்தீங்க. சும்மா செவனே கிடந்தவனுக்கு அரை போதையில இருந்தவனுக்கு மேலும் மேலும் கட்டிங்க ஊத்தி ஊத்தி.
தலைவா வரட்டும் தலைவா. தலைவா இதை வச்சு தான் தலைவா நான் election சந்திக்க முடியும்.
அதுதான் மேட்ரு, மேட்ரு அதுதான், அவ்வளோதான் விஷயம்.
அடிப்படை புரிஞ்சுக்கோங்க தலைவா. ஆ எங்கள் ஓட்டை நாங்கள் சாங்
அதான்
அண்ணே இப்போ நயினார் காலைல தானே ரிலீஸ் பண்ணுவாங்க?
பண்ணுறோம் தலைவா. இந்து ஓட்டு எங்களுக்கு உழுவாதில்லை தலைவா, தேவையில்லை எங்களுக்கு. அது
நாளைக்கு நைட்டு ரிலீஸ் பண்ண மாட்டாங்க.
நாளைக்கு நைட்டு வரைக்குமா?
எங்களுக்கு தேவையில்லை தலைவா. ஏற்கனவே நம்ம என்ன பண்ணுறது? எங்களுக்கு போடும், இந்து ஓட்டு எப்பயும் போட தான் செய்வான்.
வாங்கி மாட்டி.
இந்து இந்து மக்கள் கட்சி இருந்து தான் போட மாட்டான் எப்பயும். வழக்கம் போல் எங்களுக்கு போடக்கூடிய முக்குலத்தோர் தலித்து போட தான் செய்வோம். அவங்களுக்கு உங்களால் தடுக்க முடியாது. இஸ்லாமியர் ஸ்ட்ராங் ஆகிட்டான்ல இந்த சந்தில் எல்லா இஸ்லாமியர் எங்கள்கிட்ட தான் ஓட்டு போடுவான்.
த த த த த தாவே தாவே களத்துல தம்பி இறங்குறாப்ல.
தாவேக்காவது அப்போ இனி ஏற்ற மாட்டாங்க. அப்படியே கிளம்ப வேண்டியதான் முடிஞ்சுச்சா? இனி வர மாட்டாங்க, இனி அட்டாக் பண்ண முடியாதுல்ல.
திராவிட மாடல் ஆட்சியாம்னு.
இனி நைட்டு மேலே ஏற முடியாது தலைவா, செத்துருவாங்க.